இந்த பூச்சி முருகன் அவர்கள் வந்து யார் சார்?
பூச்சி முருகன் ஒரு சாதாரண ஒரு நபர். ராதிகாவினுடைய குழந்தைகளும் சரத்குமாருடைய குழந்தைகளும் இருக்கிற பொழுது இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. உன் குழந்தையும் என் குழந்தையும் நம்ம குழந்தையோட விளையாண்டுட்டு இருக்கு. தமிழ் இலக்கியத்தையே உருவாக்கியவர். இந்த சரத்குமாரை விரட்டுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஆள் தான் இந்த பூச்சி. இப்போ பூச்சி கருணாநிதி காலத்தில் தேர்தலை வைத்து தமிழன் சொரணையுள்ள தமிழனே இல்லாமல் நடிகர் சங்கத்தை கைப்பற்றுவதற்கு பூச்சி யாரை இறக்குறாரு? விஷால் ரெட்டி இறக்குறாரு. தமிழ்நாட்டில் நடிகர் சிவகுமாரை போன்று தமிழர்களே அஞ்சி நடுங்கி பயந்து ஓடி ஒளிந்து கொண்ட பொழுது ராதா ரவியும் சரத்குமார் எதிர்ப்பதற்காக பூச்சி முருகனால் உருவாக்கப்பட்டவர் தான் இந்த விஷால் ரெட்டி. நடிகர் சங்கத்தை சரத்குமாரிடமிருந்து ராதாரவியிடமிருந்து அதிகாரத்தை மாற்றியதில் பெரும்பங்கு இந்த பூச்சிக்கு உண்டு. இந்த பூச்சி கருணாநிதியுடைய பூச்சியாக ஒட்டி கொண்டது. இப்போ அது ஸ்டாலினுக்கு பூச்சியாக இருக்கு.
அங்கேருந்தா சார் அதிகாரம்லாம் அவர் கைக்கு வந்துச்சு.
இப்போ வீட்டு வசதி வாரியத்தினுடைய தலைவர் பல பேருக்கு வீட்டு வசதியை பிளாக்ல வித்துட்டு இருக்கார். இப்போ ப்ரெஸ் கிளப்புக்கு மாற்றத்துக்கான ஊடகவியலாளருக்கு 30 வீடு ஒதுக்கியிருக்காராம். மொத்தம் இவர்கள் தான் மாற்றத்துக்கான ஊடக, மற்ற யாருக்கும் கொடுக்கல.